கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாள் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 22:25 வசனம், மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். ஆமேன். இந்த பரிசுத்த ஆராதனை நாளிலே கர்த்தரை துதிக்கிற இந்த அருமையான காலை பொழுதிலே தேவ ஜனமே, நாம் எடுக்க வேண்டிய முடிவு, மகா சபையிலே தேவனுடைய ஆலயத்திலே நான் உம்மை துதிப்பேன் என்ற ஒரு முடிவு எடுக்கணும். குடும்பத்தோடு நான் உம்மை துதிப்பேன், பயபக்தியோடு நான் உம்மை துதிப்பேன், பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை நான் துதிப்பேன், நேரத்தோடு உம்மை நான் துதிப்பேன், உம்மை பாடி மகிழுவேன், உம்முடைய சமூகத்திலே நான் ஆராதனை செய்வேன், உம்முடைய சமூகத்திலே நான் வேதத்தின் ஆழங்களை கற்றுக்கொள்வேன் என்ற முடிவு எத்தனை பேருடைய இருதயத்துக்குள்ள காணப்படுகிறது? ஆமென். கர்த்தரையே நான் சேவிப்பேன், என் குடும்பத்தோடு சேவிப்பேன், கர்த்தரை நான் ஆராதிப்பேன் என்ற முடிவு நல்லதுதான். ஆனா தேவனுடைய ஆலயத்துல நான் போய் அவரை துதிப்பேன் என்ற ஒரு முடிவு எடுக்கணும். தடைகள் வரும், கூட்டத்துக்கு ஆராதனைக்கு போகாம இருக்க பிரச்சனைகள் வரும். அதையும் மறிகடந்து போய் மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே, எந்த நிலைமை வந்தாலும் நான் உம்மை துதிப்பேன் என்று துதிக்கும் போது விடுதலை உண்டாகும். ஆமென். பவுலும் சீலாவும் கை கால் கட்டப்பட்ட நிலைமையில அவரை துதிச்சு பாடி ஆராதிச்சாங்க, ஜெபம் பண்ணாங்க. இதற்கப்புறம் அவர்களை கட்டி வைக்க முடியாத அளவுக்கு சிறைச்சாலையுடைய அஸ்திபாரம் அசைந்தது, சங்கிலியெல்லாம் உடஞ்சிட்டு. அவங்க மூலம் அங்க ஒரு ரட்சிப்பு உண்டானது, அங்க ஒரு குடும்பம் மீட்கப்பட்டது. நாமும் இந்த நாளில் அப்படிதான், ஏனோ தானோ என்றல்ல, பலவிதமான காரணங்களை சொல்லி துதிப்பதை நிறுத்திவிட அல்ல, பலவிதமான கதைகளை சொல்லி ஆராதிப்பதை நிறுத்திவிட அல்ல, எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் நான் கர்த்தரை துதிப்பேன், மகா சபையிலே நான் கர்த்தரை ஆராதிப்பேன் என்ற ஒரு முடிவு. நான் குடும்பத்தோடு கர்த்தரை சேவிப்பேன், ஒன்று சேர்ந்து நாம் அவரை துதிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் அவருடைய சமூகத்திலே போய் அவரை பாடி துதிப்போம் என்ற ஒரு விசுவாசம், என்ற ஒரு உறுதி, என்ற ஒரு நம்பிக்கை, என்ற ஒரு முடிவு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்பட வேண்டும். ஆமீன். கர்த்தரை ஆராதிக்க முடியாதபடி பலவீனம் வரும், பலவிதமான திருவிழாக்கள் வரும், சுப நிகழ்ச்சிகள் வரும். எது வந்தாலும் எனக்கெல்லாம் ரெண்டாகுது. என்னுடைய ஆண்டவர், என்னுடைய ஆண்டவரை துதிப்பது, அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்பது, இந்த வாரம் முழுவதும் என்னை நடத்தி வந்த என் தேவனுக்காக அவருடைய சமூகத்திலே நான் கூடி சேர்வதுதான் என்னுடைய முதல் வேலை. அதுக்கு தான் என்னுடைய முக்கியத்துவத்தை கொடுப்பேன் என்று நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல போய் அமரும் போது கர்த்தர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுவார். அவருடைய மகிமையினால நிரப்புவார், அவருடைய ஆசீர்வாதத்தினால நிரப்புவார், அவருடைய பலத்தினால நிரப்புவார். பலவீனத்தோடு கடந்து வந்தால் பலவீனம் மாறும், கவலையோடு கடந்து வந்தால் கவலைகள் மாறும். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள நீங்கள் மகா சபைக்குள்ளே தேவனை ஆராதிக்கிற இடத்துக்குள்ள வந்து சேருகிறீங்களோ, அந்த இடத்தை விட்டு வெளியே போகும்போது பரிபூர்ண விடுதலையோடு நீங்கள் போவீர்கள். தேவ மகிமை, தேவனுடைய ஆசீர்வாதத்தினால, தேவனுடைய சந்தோஷத்தினால திருப்தி அடைந்து நீங்கள் வெளியே போவீர்கள். ஆமீன். அதனால இந்த நாளிலே மகா சபையிலே நான் ஆண்டவரை துதிப்பேன் என்ற ஒரு உறுதி, ஒரு வைராக்கியம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளும் வரட்டும். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்பத விசுவாசத்தை இந்த நாளில் தேவன் உங்களுக்குள்ளே தருகிறார். ஆமீன்.